அனைவருக்கும் வணக்கம். இந்த பாடப்பகுதியானது நிலைமம் மற்றும் அதன் வகைகள் தொடர்பானது. இது பத்தாம் வகுப்பு அறிவியலில் முதல் பாடம் இயக்க விதிகளில் அடங்கியுள்ளது. முதலில் நிலைமம் மற்றும் அதன் வகைகளை பற்றி பார்க்கலாம். ஒவ்வொரு பொருளும் தன் மீது சமன் செய்யப்படாத புறவிசை ஏதும் செயல்படாத வரையில் தமது ஓய்வு நிலையையோ அல்லது சென்று கொண்டிருக்கும் நேர்கோட்டு இயக்க நிலையையோ மாற்றுவதை எதிர்க்கும் தன்மை நிலைமம் என்று அழைக்கப்படுகிறது. சமன் செய்யப்படாத விசை செயல்படும் போது மட்டுமே ஒரு பொருள் ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்துக்கு நகரும். சமன் செய்யப்பட்ட விசை, சமன் செய்யப்படாத விசை, எதிரெதிர் விசைகள் ஆகியவற்றை பற்றி நம்ம பார்த்திருக்கிறோம். இந்த மேஜையை கவனிங்க. இது ஐம்பது நியூட்டன் நிலைமம் உடையது. அதே அளவு ஐம்பது நியூட்டன் அளவுக்கு விசையை நான் செலுத்தும் பொழுது இந்த மேஜை நகர்வதில்லை. இது சமமான எதிர்விசை. மேஜை ஐம்பது நியூட்டன் அளவுக்கு இருக்கும்போது நானும் ஐம்பது நியூட்டன் அளவுக்கு எதிர்விசையை கொடுக்கும் பொழுது நகர்றதில்லை. ஆனா நான் எழுபது நியூட்டன் அளவுடைய விசையை நான் செலுத்தணும்னா இப்பொழுது மேஜை வந்து நகர்வதை நம்ம பார்க்க முடியும். இதுதான் சமமற்ற எதிர்விசை. ஒரு ஒரு பக்கம் ஐம்பது நியூட்டனும் மற்றொரு பக்கம் எழுபது நியூட்டனும் இருக்கு. அப்ப இது சமமற்ற விசை. சமமற்ற எதிர்விசை செயல்படும் போது மட்டும்தான் பொருள் நகர்கிறது. அதனால தான் இந்த வரையறையில ஒவ்வொரு பொருளும் தன் மீது சமன் செய்யப்படாத என்ற வார்த்தையை பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. சமன் செய்யப்படாத புறவிசை ஏதும் செயல்படாத வரையில் அந்த பொருள் ஓய்வு நிலையில் இருக்கலாம் அல்லது ஒரே நேர்கோட்டு பாதையில இயக்க நிலையில இருக்கலாம். ஆனா அது தன்னுடைய நிலையை மாற்றிக்கொள்வது இல்லை. தன்னுடைய நிலையிலிருந்து மாற்றிக்கொள்வதை எதிர்க்கும் தன்மை, பிடிவாதம் பிடிக்குது. தன்னுடைய நிலையிலிருந்து மாறாம இருக்கணும் அப்படின்னு அந்த பொருள் நினைக்குது. அந்த பொருள் ஓய்வு நிலையில் இருந்தாலும் சரியே, ஒரே நேர்கோட்டில் இருந்தாலும் சரியே. நிலைமம் மூன்று வகைப்படும். அவையாவன ஓய்வில் நிலைமம், இயக்கத்தில் நிலைமம், திசையில் நிலைமம். இந்த ஒவ்வொரு நிலைமத்திற்கான எடுத்துக்காட்டை இப்ப பார்க்கலாம். ஓய்வில் நிலைமம் என்றால் என்ன? நிலையாக உள்ள ஒவ்வொரு பொருளும் தன் நிலை மாற்றத்தை எதிர்க்கும் பண்பு. ஒரு பொருள் நிலையாக இருந்தது அப்படின்னா அது அதே நிலையில தொடர்ந்து இருக்க விரும்புகிறது. அது தன்னுடைய நிலையை மாற்றிக்கொள்ள விரும்புவதில்லை. இந்த மரத்தில் இருக்கக்கூடிய இலைகளை கவனியுங்க. இந்த மரத்தில் இருக்கக்கூடிய இலைகளை பாருங்க. ஆரம்பத்துல இந்த இலைகள் ஓய்வு நிலையில இருக்குது. காற்று அடிக்கும் பொழுது காற்றின் விசை சமன் செய்யப்படாத விசையாக மாறும் பொழுது இந்த மரத்தில் இருக்கக்கூடிய இலைகள் கீழே விழுகின்றன. ஆரம்பத்துல ஒருவித எதிர்ப்பு தன்மையை தெரிவிக்கும். அதுக்கு பின்புதான் இந்த இலைகள் மரத்திலிருந்து கீழே விழுகின்றன.
அதே மாதிரி தான் இந்த மரத்தில் இருக்கக்கூடிய பழங்கள் ஆரம்பத்தில் ஓய்வு நிலையில் இருந்தாலும் பிறகு சமன் செய்யப்படாத விசை இதன் மேலே செயல்படும் பொழுது மரத்தில் இருக்கக்கூடிய பழங்கள் கீழே விழுகின்றன. இந்த இடத்துலையும் சமன் செய்யப்படாத விசை முக்கிய பங்கை வகிக்கிறது. ஆரம்பத்தில் பழங்கள் கீழே விழ மறுக்கின்றன. அடுத்ததாக இயக்கத்தில் நிலைமம். இயக்கத்தில் உள்ள ஒரு பொருள் தன் இயக்க நிலை மாற்றத்தை எதிர்க்கும் பண்பு. ஆரம்பத்தில் அந்த பொருள் இயக்க நிலையில இருக்கு, அது தொடர்ந்து இயக்கத்திலேயே இருக்க நினைக்கும். ஆனா அதன் மீது ஏதாவது ஒரு சமன் செய்யப்படாத விசை செயல்படும் பொழுது தன்னுடைய இயக்கத்தை நிறுத்திக் கொள்கிறது. நிலை மாற்றத்தை எதிர்த்து பின்பு விசைக்கு உட்படுத்தப்படுகிறது. இந்த பந்து ஆரம்பத்தில் இயக்கத்தில் உள்ளது. பிறகு நிலத்தின் மீது ஏற்படக்கூடிய அந்த உராய்வு விசையின் காரணமாக கொஞ்சம் கொஞ்சமா அது ஓய்வு நிலைக்கு வந்துருச்சு. அப்போ ஆரம்பத்துல அது இயக்கத்துல இருந்தது அப்படின்னா இயக்கத்திலேயே இருக்கணும் அப்படின்னு நினைக்கும். உராய்வு விசை ஏற்படுவதன் காரணமா தான் ஓய்வு நிலைக்கு வந்தது.
ஓய்வில் நிலைமத்துக்கு இன்னொரு எடுத்துக்காட்டு பார்க்கலாம். இந்த கண்ணாடி டம்ளர் மேல ஒரு அட்டையை வச்சு அதன் மேல ஒரு நாணயத்தை வச்சு சுண்டி விடும் பொழுது அந்த நாணயம் நேராக கீழே தான் விழுகும், வெளியில தெரிச்சு விழுவது கிடையாது. ஏன்னா ஏற்கனவே ஓய்வில் இருப்பதனால ஓய்விலேயே இருக்க விரும்புகிறது.
இயக்கத்தில் நிலைமத்திற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு, ஓட்டப்பந்தய வீராங்கனை ஒருவர் நீண்ட தூரம் பயணம் மேற்கொண்ட பிறகே உயர் சாதனையை பதிவிட முடிகிறது. அவர் உயரம் தாண்டுதல் அல்லது நீளம் தாண்டுதல் போன்ற போட்டிகளில் பங்கேற்கும் பொழுது சிறிது தூரம் ஓடி வருகிறார். ஓடி வந்த பிறகு மட்டுமே அவர் உயர் சாதனையை பதிவிட முடிகிறது. இது இயக்கத்தில் நிலைமத்திற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு ஆகும். அதிக தூரம் தாண்ட வேண்டும் என்றாலும் அல்லது அதிக உயரம் மேற்கொள்ள வேண்டும் என்றாலும் அவர் சிறிது தூரம் பயணம் மேற்கொள்ள வேண்டும். திசை நிலைமம் பற்றி பார்க்கலாம். இயக்க நிலையில ஒரு பொருள் ஒரு குறிப்பிட்ட திசையில இயங்கிட்டு இருந்தது அப்படின்னா அதே திசையில இயங்க விரும்பும். அதோட திசை மாற்றத்தை எதிர்க்கிறது. இதுதான் திசையில் நிலைமம் ஆகும். இந்த கார் பயணம் மேற்கொள்வதை பார்க்கலாம். இந்த கார் ஒரு குறிப்பிட்ட திசையில பயணத்தை மேற்கொள்கிறது. திடீரென திரும்பும் பொழுது நாம் அதில் பயணம் செஞ்சுட்டு இருந்தோம்னா அந்த கார் ஏற்கனவே பயணித்து வந்த திசையில் தான் நம்முடைய உடம்பு இருக்க விரும்பும். அப்ப திரும்பும் பொழுது திடீரென நாம் ஒரு பக்கமாக சாய்வதை உணர்ந்திருப்போம். இது நம்முடைய அன்றாட வாழ்வில் கூட தெரிஞ்சிருக்கும் நம்மளுக்கு. இப்ப திசையில் நிலைமத்திற்கு இன்னொரு எடுத்துக்காட்டு பாருங்க. ஒரு கல்லை ஒரு கயிற்றில் கட்டி அது வட்டப்பாதையில் இருக்குமாறு நம்ம சுழற்சி இயக்கத்தை கொடுக்கலாம். அப்படி தொடர்ந்து சுழற்சி இயக்கத்தை கொடுத்துட்டு இருக்கும் பொழுது ஒரு குறிப்பிட்ட நேரத்துல அதை நிறுத்திட்டோம் அப்படின்னா அந்த கல் தொடர்ந்து வட்டப்பாதையில் இயங்க விரும்பும். திடீரென்ற இயக்கம் நிறுத்தப்படும் பொழுது அது ஒரு குறிப்பிட்ட நேர்கோட்டு பாதையில் செல்கிறது. இது திசையில் நிலைமத்திற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு ஆகும். இந்த அனிமேட்டட் வீடியோஸ்ல இருந்து உங்களுக்கு அனைத்து விதமான நிலைமம் மற்றும் அதன் வகைகள் புரிந்திருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோல இன்னொரு சிறந்த அனிமேஷனோட உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.